தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Ramanathapuram, mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம். வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். மது ஒழிப்பு மாநாடு எப்படி பாக்குறீங்க?
ஓகே சார், ரொம்ப சந்தோஷம்.
திருமாவளவன் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ம்
கண்டிப்பா தமிழக அரசியல் வரலாற்றுல ஒவ்வொரு அரசியல் காலகட்டத்திலும் மது ஒழிப்பு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது ஒழிப்பை கண்டிப்பாக அமல்படுத்துவோம் என்று கடந்த அதிமுக ஆட்சியின் பொழுது தன்னுடைய வீட்டு வாசலில் கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் நடத்தியவர் தான் தற்போதைய தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள். அவர் என்ன சொன்னார் தேர்தல் அறிக்கையில்? திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் என்னுடைய முதல் கையெழுத்து தமிழகத்தில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்துவது என்று சொன்னார். அவருடைய சகோதரி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள், நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தோம்னா முதல் கையெழுத்து தான் போடுறோம், டாஸ் திமுக ஆட்சிக்கு வரும் டாஸ்மாக்கை ஒழிக்கிறோம் என்று சொன்னார்கள். கடந்த மூன்றரை ஆண்டுகள் ஆகிவிட்டது திமுக ஆட்சிக்கு வந்து, இப்ப நாலாவது வருஷம் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் படிப்படியாக நாங்கள் மதுக்கடைகளை குறைப்போம் என்று சொல்லுகின்றார் இந்த குடியாரத்துறை அமைச்சர் திரு ஈரோடு முத்துசாமி அவர்கள். ஆனால் எல்லா பகுதியிலும்
ம்
மதுபான கடைகளை குறைத்தவாடு கிடையாது. தினந்தோறும் மதுவால் லட்சக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்றார்கள், குடும்பத்தை இழக்கின்றார்கள், பொருளாதாரத்தை இழக்கின்றார்கள். விட்டுட்டு நடுத்தெருவுல இந்த மதுவால் அழிந்து கொண்டிருக்கிறது. தமிழ் சமூகம் ஒரு பேரழிவை சந்தித்து கொண்டிருக்கிறது.
ம்
இப்படிப்பட்ட சூழலில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் திரு தொல் திருமாவளவன், நான் காந்தி பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அக்டோபர் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்தப்படும் என்று ஒரு அறிவிப்பை இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அது தமிழக அரசியல் மட்டுமல்லாமல் தேசிய அரசியலும் பேசும் பொருளாக இருக்கிறது. ஒரு பக்கம் திருமாவளவன் அவர்கள் மது ஒழிப்பு மாநாடு, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, தமிழகத்தில் தலித்து முதல்வர் யார் என்ற ஒரு கேள்விக்குறி, இல்லை அதிமுகவுடன் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடன் கூட்டணிக்கு ஒரு அடித்தளமா இந்த மாநாடு என பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் தினந்தோறும் பேசி வருகின்றார்கள். இதை ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாத்தான் நான் பாக்குறேன்.
ம்.
அப்படித்தான் இருக்கு.
சேருவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
பொதுவா
சேரு சேர் எதுக்கு சேரணும்? இப்பதான் நல்லா தானே போயிட்டு இருக்கு. வெற்றி கூட்டணியா இருக்கிறாரு. இந்த வெற்றி கூட்டணிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஊண்டுதலா வந்து திருமாவளவன் கட்சிகளும் திருமாவளவன் கட்சியும் விடுதலை சிறுத்தையும் இருக்கு. எதுக்கு அவர் வெளியே போகணும்? அதிமுகவை கூப்பிட்டது ஒரு சும்மா ஒரு மேம்போக்கா எல்லாத்தையும் கூட்ட மாதிரி இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா நீங்க சொல்றது சரிதான் சார். இப்ப நம்ம சில விஷயங்களை கவனிக்கணும்.
ம்.
திருமாவளவன் அவர்கள் அடிப்படையாக இருந்து தன்னுடைய தலித் அரசியலையை மையப்படுத்தி அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
குறிப்பாக வட தமிழகத்தில் பாமகவுடன் இணக்கமாக இருந்து அவர்களுடவே இணக்கமாக இருந்து அந்த அரசியலை கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்தி இன்று நான் தமிழக அரசியலில் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களையும் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் கொண்ட தலித் அரசியலுக்கான ஒரு வரலாற்றில் தலித் அரசியல் கட்சியில ஒரு மிகப்பெரிய கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி என்ற அளவில் ஒரு செல்வாக்கில் இருக்கக்கூடியவர்.
ம். ம்.
அவர் என்ன நினைக்காரு, என்ன ஒவ்வொரு முறையும் நம்ம தேர்தலில் கூட்டணிக்கு கூப்பிடுறாங்க, கூட்டணிக்கு போறோம், நம்ம ஒரு குறிப்பிட்ட தொகுதி ஜெயிக்கிறோம், ஆனா நம்மளுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு வர முடியல, நமக்கான அதிகாரத்தை பெற முடியல, தினந்தோறும் ஆஹ் பல்வேறு இடங்கள்ல தாக்குதல் நடத்துறாங்க, தீண்டாமை இருக்கு, ஆஹ் நம்மளால ஒரு சுதந்திரமா செயல்பட முடியல அப்படின்னு அவருக்குள்ள ஒரு மன ஓட்டம் இருக்கிறது.
ம். ம்.
ஆஹ் தன்னை நம்பி வந்த தம்பிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினரான அமைச்சரவையில் இட வேண்டும், ஒருவேளை திமுக கூட்டணியான அரசு மத்தியில் வந்தால் மத்திய அமைச்சர் பதவி வேண்டும், இல்ல ஒருவேளை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் துணை முதலமைச்சர் கூட கேட்கலாம், இல்ல முக்கியமான இலாக்கா அமைச்சர்கள் கூட அவருக்கு ஒரு கனவா இருக்கலாம். ஏன் தலித்து வந்து முதலமைச்சர் ஆகக்கூடாது? ஒவ்வொரு மாநிலத்திலும் தலித்துகள் முதலமைச்சர் ஆகும் பொழுது தமிழ்நாட்டில் நான் ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு கனவு திருமாவளவன் அவர்களுக்கு வந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும்.
ம்.
அந்த நேரத்தில் தான் அவர் என்ன நினைக்கிறாரு, திமுக அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டேன்னா தெரு தெருவுக்கு வீதி வீதிக்கு அரசு மதுபான கடைகள் நடத்தி வருகிறது.
ம்.
அதில் திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் பணக்காரர்கள், குறிப்பாக ஜெகத் ரட்சகன், டி ஆர் பாலு, முக்கியமான அமைச்சர்கள் எல்லாத்துக்குமே மதுபான ஆலைகள் சொந்தமாக வைத்திருக்கிறார்கள்.
அது அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, திமுக அரசாக இருந்தாலும் சரி, இந்த தன்னுடைய கட்சிக்காரர்களிடமிருந்து தானே கவர்மெண்ட்டுக்கே மதுவை விற்கிறாங்க. அப்ப அந்த மதுவை வந்து வாங்கி குடிக்கிறது யாரு? சாதாரண அப்பாவி பொதுமக்கள். அவங்ககிட்ட கிடைக்கக்கூடிய சொற்ப சம்பளத்துல அந்த மதுவை வாங்கி குடிச்சு தங்களுடைய சம்பளத்தை வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுத்துடுறாங்க. இப்ப இதை லாபம் பார்க்கறது யாரு? திமுகவுடைய ஒரு மிகப்பெரிய அமைச்சர்கள், பெரிய தொழிலதிபர்கள், திமுக அதிமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நல்லா சம்பாதிக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைடா, திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அரசியலை பெற வேண்டும் என்றால் மது ஒழிப்பை கையில் எடுக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி வந்துச்சுன்னா நாங்க மதுக்கடையை மூடுவோம்னு சொன்னாங்க. மதுக்கடையை மூடல, தனியார்கிட்ட கூட காசை வாங்கிட்டு பெரும் பெரும் நகரங்கள்ல வந்து கிளப்பு, மதுபான கிளப்பு, தனியார் விடுதிகள், ஏசி பார்களை வந்து திறந்து வைக்கிறாங்க. ஆனா தினந்தோறும் மதுவால் சாலை விபத்து, ரொம்ப பேர் இறக்குறாங்க. இதனால் விதவைகள் வந்து அதிக அளவுல வந்து தினந்தோறும் வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப இந்த மது ஒழிப்பு மாநாடு ஏன் நடத்த வேண்டும், ஏன் இவ்வளவு அவசரம் திருமாவளவன் அவர்களுக்கு? அந்த மாநாட்டில் என்ன சொல்றாரு, மதவாத கட்சியிலும் ஜாதியவாதி கட்சியிலும் கலந்து கொள்ள வேண்டாம், நாங்க அவங்க வரணும்னு விரும்பல, அதிமுக வந்து எங்க கலந்துக்கலாம். அப்ப அதிமுக கலந்துக்கலாம் கூப்பிடுறீங்கன்னா அப்ப விடுதலை சிறுத்தைகள் வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போக போதா அப்படின்னு சொல்லி பரவலான ஒரு பேச்சு. அவர் என்ன பண்றாரு, மூத்த அமைச்சர்களை சுப்பிரமணியன் அவரை வைத்து முதலமைச்சரை சந்திச்சு முதலமைச்சரை அழைப்பு கொடுக்குறாரு. முதலமைச்சர் என்ன சொல்றாரு, ஆர் எஸ் பாரதியும் இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அப்ப திமுகவோட அமைச்சரும் கலந்துக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டணியை உருவாக்கி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி ஓட்டு வெற்றி பெற்றாச்சு, நாற்பதுக்கு நாற்பதுக்கு ஜெயிச்சாச்சு. நீங்க போராட்டம் பண்றது இங்கே தமிழ்நாட்டுல, மாநாடு நடத்துறது இங்கே தமிழ்நாட்டுல. யாருக்கு எதிராக மாநாடு நடத்துறீங்க? அரசுக்கு எதிராக, மது ஒழிப்புக்கு எதிராக, மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி. ஆனா பேட்டி திருமாவளவன் எப்படி கொடுக்காரு, நான் தேசிய அரசியலை கையில் எடுத்து இந்தியா முழுவதும் பூரண மதுவிலக்கு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில நான் அந்த மாநாடு நடத்துறேன்னு சொல்றாரு. இது என்ன நியாயம்? எங்க தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான பேர் குடிச்சிட்டு சாகுறேன், நீங்க தமிழக அரசை கண்டிச்சேன்னா மாநாடு நடத்தணும், அப்புறம் ஏன் நீங்க மத்திய அரசை கண்டிச்சு மாநாடு நடத்துகிறேன் என்று சொல்லி ஒரு கபட நாடகத்தை திருமாவளவன் அவர்கள் தமிழக அரசியலில் நடத்தி வருகிறார். அதற்கு உடந்தையாக எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனை? கடந்த தேர்தலில் வன்னியருக்கு பத்து புள்ளி ஐந்து இடஒதுக்கீடு அறிவித்து வன்னியர் மக்களை கையில் வைத்துக் கொண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்று பகல் கனவு கண்டார். ஆனால் வட மாவட்டத்திலும் அவருக்கு தோல்வி, தென் மாவட்டத்திலும் ஒரு மிகப்பெரிய தோல்வி.
ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு எதை கையில் எடுக்க வேண்டும் என்று தெரியவில்லை. இப்ப திருமாவளவனை கையில் எடுத்தால் வடக்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூகம், குறிப்பாக பல்வேறு சமூகம் இருக்கிறனால் அப்ப வடக்க வந்து ஒரு நல்ல செல்வாக்கான ஒரு தலைவராக திருமாவளவன் இருக்காரு, இவரை நம்மளுக்கு கூட்டணிக்கு வச்சுக்கிருவோம், தென் மாவட்டத்துல சில கட்சியில நம்ம கூட்டணிக்கு வச்சுக்கிறோம் சொல்லி எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு மறைமுக திட்டம் தான் இந்த மாநாடா, மது ஒழிப்பு மாநாடா என்ற கேள்வியும் எல்லாருக்கும் இருக்கிறது.
ம். ம். ம்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, எப்படி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அறிவிச்சிட்டு ஆட்சியை பிடிக்கணும்னு நினைச்சாரு, முடியாம போச்சு. இப்ப திருமாவளவனை வைத்து இவருடைய அரசியலை காய் நிறுத்துகிறாரா என ஒரு கேள்வி இருக்கிறது. ஆனா நீங்க வடக்க இது பண்ணலாம் வைங்க, தென் மாவட்டத்துல எப்படி இது பண்ண முடியும்?
ம்.
தென் மாவட்டத்துல அப்ப விடுதலை சிறுத்தைக்கு எத்தனை தொகுதி கொடுப்பீங்க? வடக்க வந்து பாமக இருக்கு, ஆஹ் அப்ப எப்படி இந்த தேர்தல் சந்திக்க போறீங்கன்னு ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னும் ஒண்ணு, ஆஹ் அது என்ன, அந்த மாநாடு நடத்துற எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுக்குறாரு, அதுல பாஜக கலந்து கொள்ளக்கூடாது, பாமக கலந்து கொள்ளக்கூடாதுன்றா இது என்ன நியாயம் தெரியல.
ம்.
பாமக பார்த்து பாமக ஜாதி கட்சி, பாஜக மதவாத கட்சிக்காரு. சார், ஒரு ஒரு லெட்டரை நான் பார்த்தேன், சமூக வலைதளத்துல பரவி வருது. பதினைந்து கிறிஸ்துவ அமைப்புகள், பதினைந்து கிறிஸ்துவ அமைப்புகள் இருபதுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய அமைப்புகளுக்கு திருமாவளவன் அழைப்பு விடுத்துள்ளார்.
ம். ம்.
அப்ப கிறிஸ்துவ அமைப்புகளுக்கும் இஸ்லாமிய அமைப்புகளும் மதவாதங்கள் கிடையாதா? பாரதிய ஜனதா மட்டும்தான் மதவாதமா?
ம்.
சரி, இவர் பாமகவை ஜாதி கட்சி என்று சொல்லக்கூடிய திருமாவளவன் இப்ப விடுதலை சிறுத்தைகள் என்ன பொது உடைமை கட்சியா?
நியாயமான ஒரு கேள்வி தானே. ஏன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு ஜாதி கட்சினா, இது வந்து பறையர் கட்சி தானே. இதுல வந்து
ஆமா, விடுதலை சிறுத்தைங்கிறது வந்து ஒரு பறையர் கட்சி.
ம்.
அப்ப நீங்க பறையர் இன மக்களுக்காக பறையர்.
அவங்க இல்லைன்னு சொன்னாலுமே அதுதானே உண்மையும் கூட இல்லையா?
ஆமா
இப்போ வந்து இவர் பாட்டாளி மக்கள் கட்சி மிஸ்டர் ராமதாஸ் அண்ணா ஒத்துக்கிறாரா? அவர் என்ன சொல்றாரு? எல்லாருக்குமான கட்சி தான் எங்க கட்சி. இன்ஃபேக்ட் அவங்களோட பொதுச் செயலாளரே வந்து ஒரு ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இல்லையா?
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவரும் வந்து ஒத்துக்க மாட்டாரு. பட் இவங்களும் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாங்க. பட் எப்படி பாக்குறது இதை?
இப்ப அதுக்குதான் கருணாஸ் அவர்கள் வந்து கேள்வி கேட்டார், ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய திருமாவளவன் அவர்கள் ஜாதியை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது?
ம்.
குறிப்பாக பாமக பத்தி அவர் ஏன் பேசுறாரு?
ம்.
பாஜகவை மதவாத கட்சி ஏன் சொல்றாரு? அப்ப அவர் என்ன கட்சி நடத்துறாரு? அவர் தலித்துகளுக்கான பறையர்களுக்கான கட்சியை தானே நடத்துறாரு அப்படின்னு சொல்லி திருமாவளவனை பார்த்து முக்குலத்தோர் புலிப்படையினுடைய கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருணாஸ் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார்.
ம். ம்.
கருணாஸ் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தையின் தலைவர் திருமாவளவனும் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. ஒரு தம்பி பார்த்து என்ன கேள்வி கேட்கிறாரு, நீங்க சாதி கட்சி நடத்துறீங்க அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, நான் சாதியை ஒழிப்பதற்காக கட்சி நடத்துகின்றேன், நான் சாதியை பற்றி பெருமை பேசவில்லை, ஆனால் நீங்கள் எல்லாம் சாதியை பெருமையாக பேசி ஜாதியை மையமாக வைத்து அரசியல் செய்கிறீர்கள் அப்படி சொல்லி திருமாவளவன் வந்து கருணாசுக்கு எதிராக பேசியிருக்காரு. இப்படி இந்த பரபரப்பான ஒரு அரசியல் வந்து தமிழகத்துல போய்கிட்டு இருக்கு.
ம்.
இதற்கு இந்த இடைப்பட்ட இந்த அரசியல் நெருக்கடி நிலையிலையும் தமிழக அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, டாஸ்மார்க்குனால எவ்வளவு பிரச்சனைகள் வருது, டாஸ்மார்க்கால எவ்வளவு வருமானம் வருது, இதுல எவ்வளவு கமிஷன் கிடைக்கும்னு சொல்லி அவங்க இன்னும் எவ்வளவு கடையை கூட்டலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஈரோடு முத்துசாமி அவர்கள் என்ன செய்யறாரு, மக்கள் வந்து குடிப்பதற்கு வந்து வெகு தொலைவாகுது, ரொம்ப நேரம் ஆகுது, ஆனா அவங்களுக்கு வந்து மினி பாட்டில் சைஸ் போடலாமா, நூறு எம்எல் போடலாமா, இருநூறு எம்எல் போடலாமான்னு சொல்லி அவரு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த நெருக்கடியில உதயநிதி எப்ப துணை முதலமைச்சர் ஆவாருன்னு சொல்லி ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் பேசிக்கிட்டு இருக்கு.
இல்ல, அதுக்கு முன்னாடி எனக்கு இன்னொரு கொஸ்டின் இருக்கு.
இல்ல
என்ன கொஸ்டின் அப்படின்னா, திருமாவளவன் இதோட வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடோட நிறுத்தலையே, அதுக்கப்புறம் ஒரு படி ஜாஸ்தியா போய் ஆட்சியிலும் பங்கு அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்கு? ஏன்னா வந்து இது வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இம்பாக்டை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியிலையும் பங்கு அடுத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் stalin போய் மீட் பண்ணிட்டு வந்தாரு. மீட் பண்ணிட்டு வந்த உடனே திருப்பியும் பல்ட்டி அடிச்சிட்டாரு. அது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் பக்கத்துல வரும்போது பாத்துக்கலாம், நாங்க ஆட்சியிலையும் பங்கு அப்படியான்னு வந்து கேட்டதுக்கு அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு. எப்படி பாக்குறீங்க இது?
அதாவது திருமாவளவன் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கான வாக்கு சதவீதம் வந்து இருக்கு, நான் வந்து ஒரு பொது உடைமை அரசியல் பண்றேன்.
ம். ம். ம்.
அவர் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து தென் மாவட்ட அரசியலை வந்து பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டம் அந்த மேலவளவு கீழவளவு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் கொலை படுகொலை முருகேசன் அப்படின்னு நினைக்கிறேன், அவருடைய படுகொலை மையமா வச்சுதான் தென் மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய தலித் அரசியலை வந்து திருமாவளவன் வந்து கையில் எடுத்தார்.
ம். சரி.
நீங்க மெயினா வந்து மதுரையில பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயுமே அவருக்கான வால் போஸ்டர், வரவேற்பு பலகை, ஆஹ் குறிப்பாக அந்த பறையர்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே ஆஹ் திருமாவளவனுடைய படம் இல்லாம எந்த இதுவுமே இருக்காது.
ஆ.
அப்போ அவர் தென் மாவட்ட அரசியலை வந்து இந்த கீழவளவு மேலவளவு அந்த படுகொலையை மையமா வச்சு அவர் அரசியல் பண்றாரு.
அதே மாதிரி இந்த பக்கம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் என்று சொல்லக்கூடிய பள்ளர் சமூகத்தையும் கையில் எடுத்து அரசியல் பண்றாரு. அவங்களுக்கு என்ன தேவை, அதாவது எங்க இடம் காலியா இருக்கோ அந்த இடத்தை நம்ம எப்படி பூர்த்தி செய்யறது, அதுக்கான வேலையில வந்து பாக்குறாரு. அப்ப இவரு என்ன நினைக்கிறாரு, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கூட்டணி கூட்டணிக்கு போறோம், எல்லா கட்சிக்கும் நம்ம கூட்டணிக்கு போறோம். இப்ப இன்னைக்கு ஆந்திர பிரதேசத்துல சந்திரபாபு நாயுடு வந்து முதலமைச்சரா இருக்காரு. பவன் கல்யாண் என்ன பண்றாரு, பவன் கல்யாணுக்கு இரண்டு நாடாளுமன்ற தொகுதியும் இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியும் கொடுக்கப்பட்டது. நூத்துக்கு நூறு சதவீதம் வெற்றி. இன்னைக்கு துணை முதலமைச்சரா பவன் கல்யாண் வந்து ஆந்திர பிரதேசத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப திருமாவளவன் அவருக்கு ஒரு முப்பது தொகுதியும் ஒரு ஐந்து நாடாளுமன்ற தொகுதி கொடுக்கலான்னு வைங்க, ஒரு முப்பது தொகுதியும் ஜெயிச்சிருவாரா திருமாவளவன்?
எப்படி ஜெயிக்க முடியும்?
இல்ல முப்பது தொகுதியில எத்தனை ஆஹ் முப்பது ஆஹ் அதான் முப்பது தொகுதியில அவர் எத்தனை பொது தொகுதியில போட்டிடுவாரு, அந்த பொது தொகுதியில எந்தெந்த ஜாதியை சேர்ந்தவரை வேட்பாளரை அறிவிப்பாரு, தனி இல்ல தலித்துகளை எத்தனை பேரை அறிவிப்பாரு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது.
அவருக்கு அவருக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்ட் தான். பொது தொகுதியில கொடுத்தாலே ஜெயிக்கிறது கஷ்டமாச்சு.
அப்ப அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம ஒவ்வொரு முறையும் கூட்டணி உடன்பாட்டில் கூட்டணி உடன்பாட்டில் மட்டும் கையெழுத்திடுகின்றோம், கூட்டாட்சி தத்துவத்தில் நாம் கையெழுத்திட வேண்டும், கூட்டாட்சி உருவாக்க வேண்டும்.
ம்.
விடுதலை சிறுத்தையும் திமுகவும் கூட்டணியை ஆட்சி அமைக்கும் பொழுது ஆட்சியிலும் நமக்கு பங்கு கிடைக்கும், அதிகாரத்திலும் பங்கு கிடைக்கும், நாம் நினைத்ததை நிறைவேற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு அவருக்கான ஒரு ஆசை. அவர் அடுத்த லெவலில் யோசிக்காரு.
ம்.
எப்படி உதயநிதி வந்து ஒரு சாதாரண திரைப்படத்துல நடிக்க வைக்கிறாங்க, நடிக்க வச்சு அப்படியே அரசியலுக்கு இளைஞரணியை கொண்டு வர்றாங்க.
ஓகே.
இளைஞரணியை தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாரு. அவருக்கு சட்டமன்ற தொகுதி கொடுக்குது, அவர் ஜெயிக்கிறாரு. ஜெயிச்சவர் என்ன பண்றாங்க, அண்ணன் சின்னவர் எப்போது அமைச்சர் ஆவார், எங்க இளையவர் எப்போது அமைச்சர் ஆவார்னு சொல்லி எல்லாரும் கேள்வி கேட்க வர்றது. அப்புறம் இளையவரை அமைச்சர் ஆக்கியாச்சு, விளையாட்டுத்துறை மந்திரி ஆக்கியாச்சு. அவர் தமிழ்நாடு முழுவதும் விளையாட்டு சம்பந்தமா பயணம் பண்றாரு, விளையாட்டுத்துறை சார்ந்து திட்டமிடுறாரு. அவங்க அப்பா வந்து அமெரிக்கா பயணம் போயிடுறாரு உலக முதலீடு மாநாடுகளை பார்க்க. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, முதலமைச்சர் கலந்து கொள்ள வேண்டிய அனைத்து நிகழ்ச்சியும் உதயநிதி கலந்துக்கிறாரு. அப்ப முதலமைச்சர் இல்லாத இடத்தை உதயநிதி எப்படி பேலன்ஸ் பண்றாரு, சீனியர் அமைச்சர்களை எப்படி பேலன்ஸ் பண்றாரு, அவர் என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்றாருன்னு சொல்லி ஒரு கல ஆய்வு செய்யப்படுகிறது.
ம்.
அப்ப அதெல்லாம் செஞ்ச உடனே எல்லாருமே இவங்கள என்ன பண்றது, கட்சிக்குள்ளேயே ஏ நீ பேசு, ஏ நீ பேசு, ஏ நீயும் பேசு, அண்ணே எப்ப துணை அமைச்சர் நீ அவங்களுக்குள்ளேயே கேள்வி எழுப்பி விட்டு அவங்களை எப்படியாவது துணை முதலமைச்சரை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு அஜெண்டா.
ஓகே.
ஒரு அஜெண்டாவை நிறைவேற்றோம்னா, இப்ப நான் வந்து ராஜாவா இருக்கேன் ஒரு நாட்டுக்கு, என் மகனை வந்து நான் மன்னரா என்ன பண்ணணும், பட்டம் சூட்டணும்.
ம்.
அப்ப நான் பாட்டுக்கு பட்டம் சூட்டிட்டா மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏண்டா இவனே ஒழுங்கா ஆட்சி செய்ய மாட்டேங்க, இவன் மகன் வந்தா எப்படி ஆட்சி செய்வாங்கிற கேள்வி மக்கள் மனதில் வந்து விடும்.
ம்.
அப்ப மக்களை பேச வைக்கணும், மக்களுக்கான கவர்ச்சிகரமான திட்டத்தை கொடுக்கணும், எதையாவது ஒண்ணு புதுசா கொடுக்கணும். இப்ப முதலமைச்சர் கோப்பைன்னு சொல்லி ஊர் ஊருக்கு விளையாட்டு போட்டி, கல்லூரியில படிக்கிற மாணவர்கள்ல இருந்து பள்ளி குழந்தைகள், ஆஹ் அரசு அலுவலகத்தில் வேலை கூடிய அனைவருக்கும் ஒரு விளையாட்டு போட்டி வச்சிருக்காங்க.
ம். ம்.
முதலமைச்சர் கோப்பைன்னு சொல்லி பத்தாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் வரை பரிசுகள் போய்கிட்டே இருக்கு. அப்ப மக்கள் மனசுல உதயநிதி உதயநிதிங்கிற ஒரு பேரை பதிவு பண்ணி வச்சுட்டு அப்படியே துணை முதலமைச்சரை ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் திமுகவுக்கு இருக்கிறது.
ம்.
அந்த திட்டத்தை மக்களை வைத்தும் அடிமட்ட தொண்டர்களை வைத்தும் திமுகவினுடைய மூத்த அரசியல் தலைவர்களை வைத்து ஒரு ஒரு பக்கா பிளானை வந்து திமுக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையை வந்து பக்காவா பாக்குறாங்க.
ம்.
எப்படி வந்து செப்டம்பர் இருபத்தி எட்டுல வந்து இருபத்தி எட்டு இந்த மாச கடைசியில வந்து காஞ்சிபுரத்துல கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களை வைத்து மிகப்பெரிய திமுக பவள விழா அந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. ஒருவேளை அந்த மாநாட்டில் கூட உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சரை அறிவிக்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதுவரை அமைச்சர்களை மட்டும்தான் சொல்லி வந்தாங்க. இன்னைக்கு சபாநாயகரை பேட்டி கொடுத்திருக்காரு.
ம்.
திரு உதயநிதி அவர்கள் எப்பொழுது துணை முதலமைச்சர் ஆவார் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கிறது, அவருடன் நான் இணைந்து பணிபுரிய ரொம்ப ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ஒரு மூத்த அரசியல் தலைவர் சபாநாயகர் அப்பாவும் கூறியிருக்கிறார். இதை ஒரு வியப்புக்குரியதாக பார்க்கப்படுகிறது.
அப்போ மொத்தமா என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா வந்து திருமாவளவன் வந்து கேட்டது நியாயம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பாக்குறீங்க இல்லையா?
ஆமா, திருமாவளவனுக்கு வந்து என்ன நினைக்கிறாரு, ஆஹ் நம்மளை வந்து ஒரு ஜாதிய தலைவராக பாக்குறாங்க, நான் வந்து ஒரு பொது தலைவருங்க, நான் எல்லா மக்களுக்கும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஒரு பொது தலைவரை ஏத்துக்கங்க, நான் அரசியல் நான் ஆட்சிக்கு வரக்கூடாதா, அமைச்சர் ஆகக்கூடாதா, எனக்கு அந்த ஆசை இருக்காதா அப்படிங்கிற ஒரு கனவு இருக்கு. அதை மக்கள் மன்றத்தில் எதிரொலிப்பது வந்து ரொம்ப கடினம்.
சரி.
ஏண்டா ஒரு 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 கம்யூனிட்டி தலைவரை ஒரு ஜாதிவாதியத்தை பார்ப்பாங்க, ஒரு மதத்தை சேர்ந்தவரை ஒரு மதவாதியத்தை பார்ப்பாங்க. நீங்க ஜா நீங்க வந்து என்ன பண்றீங்க, நாடக காதலை நடத்துறீங்க, அடுத்தவனுடைய பிள்ளைகளை ஃபுல்லா இது பண்ணு, லவ் பண்ணு, நீ கூட்டிட்டு வா, நான் கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றீங்க. ஜாதி மறுப்பை உருவா ஜாதி மறுப்பு என்கின்ற பெயரில் உயர் சாதி பிள்ளைகளை எல்லாம் திட்டமிட்டு கலப்பு திருமணத்துக்கு வந்து ஆதரிக்கிறீங்க. இதை எப்படி மக்கள் ஏத்துக்கிடுவாங்க சொல்லுங்க?
ம்.
ம். கரெக்ட்.
நீங்க கலப்பு திருமணத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர், இது மக்கள் ஏத்துக்கிற முடியுமா? அதெல்லாம் ஏத்துக்கிற முடியாது.
ம்.
ஆனால் திருமாவளவன் வந்து ஒரு அரசியலுக்காண்டி ஒரு நாடகம் ஆடுகிறார். அந்த நாடகம் நிலைக்காது தமிழக அரசியலில் என்பதைத்தான் கூற வருகிறேன். இந்த மது ஒழிப்பு மாநாடுங்கிறது இப்பன்னு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே மது ஒழிப்பு மாநாடை வந்து அன்றைய திமுக ஆட்சி இருக்கும் பொழுது ஆஹ் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திரு கலைஞர் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு, ஆகஸ்ட் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஆகஸ்ட் முப்பதுல வந்து மது ஒழிக்கு மது ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையை ஒத்தி வச்சிடறாரு. ஒத்தி வச்சவர்னா என்ன பிரச்சனை ஆகுது, திமுகவுக்குள்ளே பிரச்சனை ஆயிருது. அப்ப பொருளாளர் யாரு? எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர்.
ம்.
கலைஞர் கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் அந்த மது பூர்ண மதுவிலக்கு கொண்டு வரணுங்கிறதுல ஒரு முரண்பாடு ஏற்படுது. அந்த பிரச்சனையில இருந்துதான் எம்ஜிஆர் என்ன சொல்றாரு, செப்டம்பர் பதினஞ்சுல அண்ணாவோட பிறந்த நாள ஒரு பிரச்சாரம், மதுவிலக்கை வந்து மதுவை ஒழிக்கணும், மதுவை வந்து சுத்தமா வந்து இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் பண்றாரு. அந்த பிரச்சாரம் பெரிய பிரச்சனையாகி எம்ஜிஆர் வந்து திமுக வந்து விலகி அதிமுக என்ற ஒரு கட்சியை எம்ஜிஆர் உருவாக்குறாரு. இப்படிலாம் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு. தமிழ்நாட்டுல மது ஒழிப்பை கொண்டு வர வேண்டும் சொல்லி கன்னியாகுமரி மாவட்டத்தில் சசி பெருமாள் என்பவர் ரெண்டாயிரத்தி பதினான்கு பதினஞ்சாம் ஆண்டுல அந்த டவர் மேல ஏறி தொங்குனார். நீங்களாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா, ஆமா. பாத்து
அவரு மது ஒழிப்புக்காண்டி உயிர் தியாகம் செய்தார். நீங்க கொண்டு வந்திருக்கலாமே, ஏன் கொண்டு வரல? இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே மது ஒழிப்புகளை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும். நீங்க பீகார்ல பூரண மதுவிலக்கு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் ரவிக்குமார் என்ன சொல்றாரு, பீகார் வந்து வருமானத்துல நம்மளோட சின்ன மாநிலம் தான், ஆனா அங்கேயே மது ஒழிப்பை வச்சு பண்றாங்க, அப்ப நம்ம இதுல கொண்டு வரலாமே அப்படின்னு சொல்லி அவரு ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு.
ம்.
ஆக மொத்தத்துல இது மது ஒழிப்பு மாநாடு என்று சொல்ல முடியாது. இது மறைமுக அரசியல் கூட்டணி கட்சிகளுடைய மாநாடு. இது மக்களை ஏமாற்றும் ஒரு வேலை. திருமாவளவனுடைய அரசியல் பார்வையும் அரசியல் கணக்கும் பொய்த்து போகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. என்ன நினைப்பாங்கடா, நம்ம தான் வளர்த்து விட்டான் இவனை, இவன் வளர்ந்து நாளைக்கு பெரிய ஆளாயிட்டா நாளைக்கு நம்மளே சொல்லியை முடிச்சிருவேன். திமுக வந்து அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய கட்சி. திமுக வந்து இப்ப வந்து ஒரு குடும்ப ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. இப்ப திமுகவில் கூட்டணியில கேட்கிறாரு, கூட்டணி ஆட்சியில அதிகாரம் கேட்கிறாரு திருமாவளவன். திமுக கட்சி வந்து ஆட்சிக்கு வர எவ்வளோ என்னென்ன வேலை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், பார்க்கக்கூடிய மக்களுக்கும் தெரியும். அப்ப திருமாவளவனை எப்படி வளர விட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவருக்கு ஆட்சியில் அதிகாரம் கிடைக்கிறதா இல்லை வேற எங்கும் இடம் கிடைக்கிறதா என்று நாம் பொறுத்துதான் பார்க்க வேண்டும்.
சூப்பர், ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை மகிழ்ச்சி.